தமிழக சட்டமன்ற பேரவைத் தேர்தலில் போட்டியிடும் அ.இ.அ.தி.மு.க வேட்பாளர்களை ஆதரித்து கழக நட்சத்திர பேச்சாளர்கள் தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டுள்ளனர். தி.மு.க உள்ளிட்ட எதிர்க்கட்சிகளின் மக்கள் விரோத போக்கை பட்டியலிட்டும், ஏழை எளியோர் நலனுக்காக முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா செயல்படுத்தி வரும் எண்ணிலடங்கா நலத்திட்டங்கள் மற்றும் வரலாற்று சாதனைகளை எடுத்துரைத்தும் இரட்டை இலை சின்னத்திற்கு ஆதரவு திரட்டி வருகின்றனர்.
தமிழ்நாட்டினுடைய உரிமையை பாதுகாப்பதற்காக எண்பத்தி நான்கு மணி நேரம் உண்ணா நோன்பு இருந்தார்கள் மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அம்மா அவர்கள். கருணாநிதி மாதிரி ஒரு மணி நேரம் உண்ணாவிரதம் இருந்துட்டு ஒன்றரை லட்சம் பேரை க்ளோஸ் பண்ணல, அந்த மாதிரி இல்லை. ஆனா இது நம்முடைய பிரச்சனை, காவிரி பிரச்சனையை தீர்க்க வேண்டும் என்பதற்காக எண்பத்தி நான்கு மணி நேரம் உண்ணாவிரதம். காவிரியினுடைய இறுதி தீர்ப்பை நான் அரசிதழிலே வெளியிடுவேன் என்று சொன்னார்கள். இதோ செய்திருக்கிறார்கள் அம்மா அவர்கள். ஆக காவிரியினுடைய இறுதி தீர்ப்பை இதோ அரசிதழிலே அம்மா கொண்டு வந்திருக்கிறார்கள். அது மாத்திரமல்ல, முல்லை பெரியார் அணை நூத்தி நாற்பத்தி ரெண்டு அடியாக உயர்த்துவோம் என்று சொன்னார்கள், செய்திருக்கிறார்கள். இந்த அம்மா உணவகம் இந்தியா முழுவதும் வரப்போகிறது. கெஜ்ரிவால் பட்ஜெட்டிலே ஒதுக்கி விட்டார், சந்திரபாபு நாயுடு பட்ஜெட்டிலே ஒதுக்கி இருக்கிறார். ராஜஸ்தான், உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம் என்று இந்தியா முழுவதும், குஜராத்திலே கூட அம்மா உணவகம் வரப்போகிறது. உலகத்துக்கே திட்டம் போடுகின்ற அற்புதமான தலைவியாக இன்றைக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அம்மா அவர்கள் இருக்கிறார்கள். நண்பர்களே, இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்குகளை அள்ளி அள்ளி தாருங்கள் என்று.
கருணாநிதி அவரோட அரசியல் வாழ்க்கை ஆரம்பிச்சது வசனகர்த்தாவா ஆரம்பிச்சார். ஆனா இப்போ நடிகரா மாறிட்டார். மேடைக்கு மேடை இதுதான் எனக்கு கடைசி தேர்தல், இதுதான் எனக்கு கடைசி தேர்தல்னு ஓன்னு அழுகுறாரு. இந்த நடிப்பெல்லாம் நம்ம வசந்த மாளிகையிலேயே பார்த்தாச்சு. அவரை புதுசா ஏதாவது ட்ரை பண்ண சொல்லுங்க. அம்மாவை நம்புனா ஆண்டவனை நம்புன மாதிரி நிச்சயமா நம்ம எல்லாரும் நல்லா இருப்போம்.
சட்டம் ஒழுங்கு எல்லாமே கெட்டு போன ஒரு ஆட்சி கருணாநிதி அவர்களோட ஆட்சி. முக்கியமாக பார்த்தீங்கன்னா அந்த ஆட்சியிலே பவர் கட்டு ஜாஸ்தி இருந்தது. அதாவது கிட்டத்தட்ட ஒரு பாதி நாள் ரெண்டு ரெண்டு மணி நேரம் ரெண்டு ரெண்டு மணி நேரம் தான் பவர் வந்துட்டு இருந்தது. பாதி நாள் கரண்ட் இல்லாமல் இருந்தது. இப்போ புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய அயராத உழைப்பினால் மின்மிகை மாநிலமாக தமிழ்நாடு உருவாகி இருக்கிறது. ஆகவே புரட்சி தலைவி அம்மா அவர்கள் மக்களுக்காக செய்திருக்கிற சேவைகள் ஒன்றா இரண்டா என்பதை சிந்தித்து பாருங்கள்.
அவர்கள் கடந்த தேர்தலில் கொடுத்த வாக்குறுதிகள் அனைத்தையும் நிறைவேற்றி இருக்கிறார்கள். அம்மா அவர்கள் உயிரை பாதுகாக்கும் காப்பீடு திட்டம் என்று புரட்சி தலைவி அம்மா அவர்கள் சொல்லாமலே செய்த நல்ல விஷயங்கள் ஏராளம் ஏராளம். ஆகவே அதையெல்லாம் சிந்தித்து உங்கள் பொன்னான வாக்குகளை புரட்சி தலைவர் கண்டெடுத்த இரட்டை இலை சின்னத்திலே வாக்களித்து வெற்றி பெற செய்ய வேண்டும்.
அம்மா குடிநீர், அம்மா உப்பு, அம்மா மருந்தகம், அம்மா சிமெண்ட், அம்மா மருந்தகம், பசு விலை, காய்கறிகள் குறைந்த விலையில் என்ன செய்யற? இதுல பூரா போட்ட உடனே எல்லா ஏரியா மக்களும் அம்மா தான் அம்மா தான் சொன்ன கருணை டென்ஷன் ஆயிட்டார். அவர் அறிக்கை சொல்றாரு, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் வரமாட்டையா அண்ணா உணவகம் திறப்போம். அது திறக்கிறது இல்ல, போர்டு மாத்திரம்.
பெரியவர்களே, தாய்மார்களே, இந்த விஜயகாந்த் யாரும் பேசக்கூடாது. டேய், என்ன பேச வரவா? என்ன சும்மன் அங்கிட்டேரா? இப்படி ஆகி போச்சு. அவருக்கு என்னன்னா பத்து நிமிஷத்துக்கு மேல அவர் பேச முடியாதுங்க. அஞ்சு வருஷம் தான் ஆச்சு, உங்களுக்கு தெரியும். அதுக்கு முன்னாடி அவர் உட்கார்ந்து இருந்தாரு. அப்ப என்ன சொன்னாரு உங்கள்கிட்ட? என்ன சொன்னாரு? அந்த அஞ்சு வருஷம் சொல்லிட்டு அவர் சொன்ன மாதிரியே செய்யறீங்களே. ரெண்டு ஏக்கர் நிலம் தரம்னார்ல, தரம்னாரா இல்லையா? அதை கொடுத்தாரா? கொடுப்பாரு, ரெண்டு கிலோ அல்வா கொடுப்பாரு, வாங்கிக்கோங்க.